அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 1 ஏக்கரா பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம உடுமலையிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள இந்த பூமிக்கு அந்த மாதிரி ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ரெட் சாயில் பூமி உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா 4 பக்கமே தோப்பு. இந்த ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி வந்து போட்டிருக்காங்க. நல்லா பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருது. அது போக பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸில் வாரத்தில் 5 நாள் கூட்டம் வந்து கிடச்சிருது. ஸோ நம்மளுக்கு இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸு ப்ளஸ் கிணறு சர்வீஸில் கூட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க கிடச்சிருக்கு. நல்லா அருமையான பூமி. இந்த 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவுலாம் லேண்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். பக்கத்தில் பாருங்கள், தோப்பு வந்து நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, ரெட் சைடு பூமியே வேணும்னு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல தான் நம்மளுக்கு வந்து வாரத்தில் 5 நாள் கூட்டோடு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இந்த பூமியோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்போ டோட்டலாக வந்து 52 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. அது வந்து சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம ஏதாச்சும் உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி நீட்டாக வந்து பண்ணித்தரலாங்க. அருமையான பூமி, நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். பொள்ளாச்சிலேருந்து வந்தால் அதிகபட்சம் 20 மினிட்ஸ் தான் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க.